ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவர் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் இருப்பார். ஏசாயா 32:2. கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் என்னும் ஜீவநதி துன்மார்க்கரின் வாழ்க்கையை ஆரோக்கியமடைய செய்யும். அவ்வாறு ஆரோக்கியமடைந்த தாவீது தன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வறட்சியான காலங்களுக்கு ஊடாக செல்ல வேண்டியது இருந்தது. பத்சேபாளுடன் தவறாக நடந்து பாவ வாழ்க்கைக்குள் விழுந்து பின் சேற்றையும் அழுக்கையும் தள்ளும் வாழ்க்கையை போலானது அவனது வாழ்க்கை. யுத்தத்தில் இருக்க வேண்டிய உரியாவை வீட்டுக்கு அழைப்பித்து கடமையில் இருந்து தவற பண்ணினான். உரியாவை கொலை செய்ய யோவாபை ஊக்கப்படுத்தினான். இறுதியில் தன் தவறை மறைக்க உரியாவையே கொலை செய்தான். இவ்வாறு வறண்ட வாழ்க்கையில் வறண்டு போன தாவீது, என் அக்கிரமத்தை நான் அறிக்கையிட்டு என் பாவத்து நிமித்தம் விசாரப்படுகிறேன் என கர்த்தரிடம் முறையிட்டான். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோட காத்தீர் என பாடுகிறான். ஆம், அருமையானவர்களே, தாவீதை போன்ற ஆவிக்குரிய வறட்சியான வாழ்க்கைக்குள் இன்றும் அநேகர் சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு பாவத்தை மறைக்க மீண்டும் மீண்டும் பாவத்தை செய்து கொண்டு இருக்கிறோம். இறுதியில் நமது பாவங்கள் நம்மை தொடர்ந்து பிடித்து நம்மை வேதனைக்கு உள் தள்ளுகிறது. நிர்பந்தமான மனிதன் நான், யார் என்னை இந்த பாவக்கட்டிலிருந்து மீட்க முடியும் என கலங்குகிறீர்களா? ஆம், நம் ஆண்டவராகிய இயேசு இன்றைய நாளில் உங்களை விடுதலையாக்குகிறார். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள். உங்கள் வாழ்க்கையை கர்த்தருடைய கரத்தில் கொடுங்கள். வறண்டு போன உங்களது வாழ்க்கையில் உள்ள பாவங்களை அறிக்கை செய்யுங்கள். இரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்பவும் தந்து உற்சாகமான ஆவி நம்மை தாங்கும்படி தேவன் கிருபை செய்வார். வறண்ட பாலைவனமான நமது ஆவிக்குரிய வாழ்க்கையை தேவன் தம்முடைய ஆவியானவரால் சோலைவனமாக மாற்றுவார். நமது குடும்ப வாழ்விலும் நன்மைகளால் நிறைந்து ஆசீர்வாதமாக வாழுவோம்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் கிருபையும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி என் பாவக்கட்டிலிருந்து என்னை விடுதலையாக்கும். உமது கற்பனைகளுக்கு விரோதமாக செய்த பாவங்களை எங்களுக்கு மன்னித்து பாவத்திலிருந்தும் துக்கப்படுகிற எங்களை சமாதானமான வாழ்க்கை வாழ கிருபை செய்யும். அன்பான தேவனே, எதிர்காலத்தை குறித்து கவலைப்படுகிற மக்களுக்கும் நிம்மதியில்லாமல் பயத்துடன் வாழும் மக்களின் தத்தளிப்பையும் மாற்றி தேவரீர் உங்க வார்த்தையால் தேறுதல் அடைய செய்வீராக.
ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற மக்களின் துன்பமான நிலையை மாற்றி கண்ணீரை துடைத்து அவர்கள் துன்பப்பட்ட நாட்களுக்கும் அவமானப்பட்ட நாட்களுக்கும் ஒரு முடிவு உண்டாக்கிட விண்ணப்பிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டிறுதி தேர்வுக்காக ஆயத்தப்படும் பிள்ளைகளை உங்க ஞானத்தால் நிறைத்து கருத்தாய் படித்து தேர்வுகளை சிறப்பாய் எழுதி வெற்றி பெற கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரின் தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, தொழில் விருத்தி அடையாமல் நஷ்டத்தோடு செயல்படுகிறவர்களின் கையின் பிரயாசங்களை வர்த்திக்க பண்ணுங்க. விவசாயம் செய்கிறவர்கள் பூமியின் பலன் நிறைவாக பெற்று அனுபவிக்க தேவன் அருள் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இருதய நோயினால் பாதிக்கப்பட்டு ஆபரேஷன் செய்து மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறவர்களின் வேதனைகள் நீங்கி காயங்கள் ஆறச் செய்து சுகபலத்தோடு வாழ கிருபை செய்யுங்க. கேன்சர் நோய் உடலின் எந்த பகுதியில் பாதிப்புக்குள்ளாயிருந்தாலும் கர்த்தருடைய சுகமாக்கும் கரம் தொட்டு சுகப்படுத்த வேண்டும் என ஜெபிக்கிறோம். சளி, இருமல், காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் தந்து காத்துக் கொள்ளுங்க. பல்வேறு நோய்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்ற சிகிச்சை கிடைத்திடவும் மருத்துவர்கள், செவிலியர்கள் கர்த்தருடைய குணமாக்கும் கரமாக அன்பு இரக்கத்தோடு செயல்படவும் தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் தேவ சமாதானம் நிலைத்திருக்கவும், பிரிவினையின் ஆவியின் கிரியைகள் அழிக்கப்படவும், பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும், பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து முதியோரை கனம் பண்ணி எதிரியாகிய சத்துருவை ஜெயம் பெற்று வாழ உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை காணும், திருமண நாளை நினைவு கூறும் ஒவ்வொருவரையும் அவர்தம் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்களை ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காத்துக் கொள்ளவும், வாகன விபத்துக்கள் ஏற்படாமல் தேவ கிருபை ஓட்டுநர்களை வழிநடத்தவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மதுப்பிரியர்கள், போதை பழக்கத்துக்கு அடிமையானவர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், ஓரின சேர்க்கைக்காரர்கள், பயங்கரவாதிகள், மதவாதிகள், மந்திரவாதிகள், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், கடன் வாங்கி ஏமாற்றுகிறவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் தேசத்தில் அமைதி உண்டாகவும் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, குடும்பங்களில் திருமணத்துக்காக காத்திருக்கும் வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைத்திடவும், திருமணமாகி நெடுநாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதியர்களின் குறைகள் அகற்றி தேவரீர் இரக்கம் செய்திடவும் ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரீகளின் பலவீனங்கள், பயங்கள் நீக்கி ஆரோக்கியமான பிள்ளை பேறு உண்டாக செய்யுங்க. இந்த நாளில் உலகமெங்கும் நடக்கும் திருச்சபை ஆராதனைகளில் திருச்சபை குடும்பத்தின் அனைத்து அங்கத்தினர்களும் கலந்து கொள்ளவும், தேவ சத்தத்தை கேட்கவும், தேவ மகிமையை காணவும், தெய்வீக தொடுதலை உணரவும், போதகர்களை தேவன் வல்லமையாய் பயன்படுத்தவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய், அதற்கு பதில் தருவதற்காய் நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.